Hi from KGS TEX. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா khadi cotton plain saree with Kalamkari blouse தாங்க. பேக் டு பேக் ரீஸ்டாக் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கோம் சேரீ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப இப்போ 19 கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்கான உங்களுக்கு இந்த காதி காட்டன் கலம்கரி ப்ளவுஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட 450 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ வேணும்னாலும் கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஒரு சேரீ கூட எடுத்துக்கலாம். இதில் கலர்ஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் காட்டுற கலரில் எந்த ஒரு கலர்னாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா போதும். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். புது புது டிசைன் தீபாவளிக்காக கொண்டு வந்துட்ருக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். சேரீலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது. அது இல்லாமல் கலம்கரி ப்ளவுஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட்டு 450 மட்டும்தான். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்லேயே தான் கொடுத்துட்ருக்கோம். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ அப்டேட் கொடுத்துட்டே இருப்போங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எல்லா டிசைன்ஸுமே பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. வீடியோவுக்காக ஒரு 20 கலர்ஸ் மட்டும் காட்டியிருக்கோம். 20 கலர்ஸில் எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு சேரீலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 10 சேரீ வேணும்னாலும் நீங்கள் யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாம். Thank you. பாருங்கள், ஸ்டாக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக் ஹேண்ட் ஸ்டாக் இருக்குங்க. எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால உங்களுக்கு உற்பத்தி விலைக்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீனாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம்.